சூடா சுண்டலு விஜய் தம்பி எப்பெல்லாம் மெண்டலு கொடூரமா கடவுளே.
வெற்றி கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து. அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் ஒன்று தான். வேற
கொடூரமா வாங்க வச்சுக்க தளபதி பயலுங்க வாங்க.
இப்போ 2026 தேர்தல் எப்படி இருக்கும்?
தேர்தல் அதை பற்றி அவங்களுக்கு நடக்கிறது.
அவன் இப்படி பண்ணிட்டு போனால் அண்ணனை பார்த்துருவேன்னு நம்பிக்கை இருக்குது, ஜெயிச்சிருவேன். இப்படி போனால் தான் அவர் பக்கத்தை நான் நிற்க முடியும், இல்லைன்னா அந்த கூட்டத்தை நான் பார்க்கவே முடியாது.
இல்லை, திமுக அண்ணா திமுகவோட அண்ணாதுரையோட போட்டோவும் எம்ஜிஆரோட போட்டோ வச்சிருக்காங்களா? அதில் புகைப்படத்தில் மேலே வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ்ல. அது சரியா இருக்குதா? அவங்களுடைய புகைப்படத்தை நம்ம பயன்படுத்த சரியா இருக்குதா?
கண்டிப்பா.
அவங்க நம்மளோட முன்னோர்களா?
ஆமா, நம்மளுக்கு முன்னாடி வழிபட்டாங்க.
இப்ப தவெகவில் இணைஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது?
எவ்வளோ?
தவெக கட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
30 வருஷம்.
கொள்கை தலைவர்லாம் கிடையாதுங்க. தவெக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே தலைவர், ஒரே கொள்கை, தளபதி மட்டும்தான்.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசியா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அது பிரம்மாண்டமாக இருக்கு, சிறப்பாக போயிட்டு இருக்கு, தரமாக இருக்கு. எங்கள் ஓட்டு ஃபுல்லாக விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான். ஸ்டாலின் வந்தால் அடி விடுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தால் மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லாக மெண்டலு கொடூரமா கடவுளே விஜய்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அதாவது தளபதினா எனக்கு my like அவரு தான். அதாவது வந்து சின்னத்துலேருந்து அப்படி தான் அவர் பெஸ்ட்டாக நான் அவரை இதாக வச்சுருக்கேன்.
கொள்கைகள் அறிவிச்சாங்க, 5 கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்க. அந்த 5 கொள்கை தலைவர்கள் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கா? நான் எப்படி சொல்லிட்டேன்னா எக்ஸாக்டாக வந்து அவர் சொன்னதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
புறா படம் எடுத்தமல்ல, வெற்றி கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து. அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் ஒன்று தான். வேற முதல்ல முடிவும் அவர் தான்.
ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருக்க.
கொள்கை தலைவர்கள் அண்ணா விஜய்னு சொல்லி வச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
நல்லா தான் இருக்கு. அதுல எப்படி
5 கொள்கை தலைவர்களை விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுல யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
அண்ணா தான்.
அண்ணா 5 கொள்கை தலைவர்கள் அண்ணா பிடிச்சிருக்கு.
அண்ணா போச்சு.
என் தம்பி ஜெயலலிதால இருந்து ஒரு பாட்டு பாட போறான், பாடுறான்.
எதுக்காக வந்திருக்கீங்க?
தளபதியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
அது மட்டும் இல்லாம சென்ற மாநாட்டில் விஜய் அவர்கள் வந்து நல்லா பேசியிருந்தாரு. இந்த மாநாட்டில் எப்படி பேசுவார்?
தலைவா அவர் எப்படி பேசுறாரோ அப்படி பேச நாங்கள் எதிர்பார்த்து வரல. அவர் வந்தால் மட்டும் எங்களுக்கு போதும், அதுக்கு வந்திருக்கோம்.
அதை காட்டிலும் மாநாட்டில் 5 கொள்கை தலைவர்கள் வச்சிருந்தாங்க. இந்த மாநாட்டில் புதிதாக அண்ணாவையும் எம்ஜிஆரையும் இணைச்சிருக்காங்க.
சரி, இதை பற்றி என்ன நினைக்கிறேன்?
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எதிர்பார்க்கிறோம்.
அதான் எதிர்பார்ப்பு இருந்தால் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்த்து நீட்டாக மூவ் பண்ணுவோம் அப்போ நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
தொண்டர்களுக்கு வந்து கொள்கைனா என்னன்னு கேட்டா அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்கன்னு எதிர்க்கட்சிகள்
கொள்கைன்ற தொண்டை தெரிச்சு இருங்க தலைவா, நாங்கள் வந்து கொள்கையை பார்த்து வர கிடையாது கிடையாது.
மதம் எல்லாமே வேணாம்.
தளபதி வரட்டும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்தே தளபதி நாங்கள் ரசிகர், நாங்கள் வெறிகுண்டு ரசிகர்.
Dmk என்ன பண்ணாங்க? அவங்க மக்களுக்கு கஷ்டம் ஆகிட்டு மக்களுக்கே மாநாடு போடுறாங்க. எங்கள் தலைவர் அப்படி கிடையாது. ஆந்தவே மதுரையை குலுங்க போகுது இன்னைக்கு கொடூரமா. வாங்கிக்க வச்சுக்க தளபதி பயலுக, வாங்கிக்க எப்பொண்ணு அப்பொண்ணு தளபதியார் பயலுக.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
திமுக ஒழிய விஜய் தான் வாழ்க.
திமுக ஏன் ஒழியணும்?
ஏமா என்ன ஆட்சி நடத்துறாங்க? மக்களுக்கு என்ன வேலை செஞ்சாங்க?
எப்படி ஆட்சி நடத்துவாரு?
அவர் அதுக்கப்புறம் பாருங்க என்ன 26ல வைப்பீங்க.
தலைவா தலைவன் ஆந்தவே வரும்போது நீங்க வாப்பீங்க. Dmk பிளாக்கா அடிச்சு நொறுக்குறான், வாங்கிக்க.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
இப்ப சென்ற மாநாட்டுல வந்து 5 கொள்கை தலைவர்கள் வச்சிருந்தாங்க. இந்த மாநாட்டுல புதிதா 2 பேரும் வந்து விஜய் அவர்கள் வந்து வச்சிருக்காரு. யார் யாரை வச்சிருக்காரு, எதற்காக வச்சிருக்காரு?
ஐயா, எம்ஜிஆர் வந்து எப்ப எப்படி ஜெயிச்சாரு, எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாரு, அண்ணா எப்படி ஜெயிச்சாரு, அதுக்காக அடுத்த 2026 இவர் எப்படி ஜெயிக்க போறதுக்காக வச்சாங்க. இது எங்களோட கொள்கை தலைவர் கிடையாது. அவருக்கு முன் காலத்துல எப்படி வந்து வின் பண்ணி வந்தாங்க, இப்போ நாங்கள் எப்படி வின் பண்றதுக்காக அந்த மாதிரி அந்த முன்னாடி வச்சு.
5 கொள்கை தலைவர்கள் உங்களுக்கு பிடிச்சது யாரு?
ஐயா, எங்களுக்கு எல்லா கொள்கை தளபதி, எங்கள் தளபதி யார் கை காட்டுறாரோ அவங்களுக்கு நாங்கள் நிற்போம். ஓகேவா? அவர் மூலியமாக தான் நாங்கள் பல்லாவரத்துலேருந்து வந்திருக்கோம். அவர் ஒரு ராத்து சொன்னால் நாங்கள் இவ்வளோ தூரம் வர போகிறதில்ல. எங்களுக்கு ஒரு ரூபாய் லாபம் கிடையாது. நம்மளுக்கு இதுதான் எல்லாமே ஒரே ஒரு ஆளுக்காக, தளபதி ஒரு ஆளுக்காக தான் வந்திருக்கோம்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது.
2026 விஜய் தான் முதலமைச்சர்.
எதனால சொல்லிட்டு போங்க.
Dmk அது மக்களுக்காக ஒரு தான் வந்து உட்கார்றாரு.
இல்ல, இந்த மாநாட்டுக்கு எங்க இருந்து வந்திருக்கீங்க?
எனக்கு விஜய் சார் மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும்.
மட்டும்தான், ஒரு விரல் புடிச்சிங்க, ஒரு விரல் புடிச்சு நடக்குங்க.
வேற எதுவுமே தேவையில்லை. எங்க தலைவர்
ஆடு 2026 நாங்கள் தட்டுறோம், தூக்குறோம், ஒருத்தன் நிற்க முடியாது. எல்லாரும் சிரிச்சுக்கலாம், சிரிச்சுக்கலாம், சிரிங்க. வேலைக்காது போகிறேன். எங்கள் அண்ணன் வந்துட்டேன், வேலை முடிஞ்சுச்சு, நாங்கள் ஜெயிக்கிறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
6லிருந்து 60 வரை தளபதி என்பது இறுதி வரை. ஆமா, என்னைக்குமே மதுரை தளபதி கோட்டைன்றது எல்லாத்துக்குமே தெரியும். விக்கிரவாண்டி ட்ரெய்லரு இதுதான் மெயின் பீச், சரியா? விக்கிரவாண்டி
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
விஜய் வந்தா நல்லது.
சீமான் வந்து எங்களை அணில்ன்றாரு. அணில் எப்படி தாவும் எப்படி வரும்னு தெரியாது. புலி வந்து நீங்க கீழே போக முடியும், நாங்க எப்படி மேலே சாவி போவோம்?
திமுக ஆட்சி சரியில்லை, ஏடிஎம் சரியில்லை, ஆட்சி மாறணும் எங்களுக்கு.
விஜய் அவர்கள் எதற்காக வரணும்?
விஜய் வந்து எல்லாம் மக்கள் நல்லா செய்வார். மக்கள் மாற்றம் வரும், வரும் வரும் வரணும், மாற்றம் வரணும்.
குழந்தைகள் வன்கொடுமை அதான் அவர் அதை தான் அவர் ஃபஸ்ட்டு மக்கள் பிரச்சனை தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அவருக்கு தெரியாது, அதுக்காண்டி நம்மளாம் சொல்லக்கூடாது. தெரியாது அவருக்கு, தெரிஞ்சுக்கிறணும். இவருக்கு பின்னாடி அவருக்கு தெரியணுங்க, தளபதிக்கு தெரியணும் ஃபுல்லாமே. ஏன்னா அவர் வந்து இவங்கள மாதிரி ரோட் ஷோ தான் நடக்கலை, அந்த அப்படி தான் நடந்து போகல. காப்பாற்றுங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்க, எனக்கு ஓட்டு போட்டுருங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உங்களோட கொள்கையை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
கொள்கையை பற்றி சொல்கிறதுக்கு அப்படி எது நம்மளுக்கெல்லாம் வாய்ப்பு. நம்மளுக்கு தேவை அவர் வந்து நாங்கள் ஒரு ரசிகர், சின்ன வயசுலேருந்து ஒரு ரசிகர், நல்ல மனுஷன், நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு மனிதன். அவர் வந்து அவர் கொள்கை முக்கியம் தானே, இல்லைன்னு சொல்லலனே. ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ தூரம் செய்கிறாப்புல ஒரு ஏற்பாடு.
இப்போ 5 தலைவர் விமர்சனம் என்னன்னா, அண்ணல் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க. ஆனால் திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலைக்கு விஜய் அவர்கள் வந்து பேசலை, எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல, ஒரு இரங்கல் கூட போடல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக பின்பற்றுறதுக்கான ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், இது வந்து நியாயமான கருத்து தான். இதுக்கான இதுவும் நம்மளுக்கும் நம்ம கொஸ்டின் மார்க் இருக்குது. அது எதனால் சைலண்ட்டாக இருக்கார், எதனால் சைலண்ட்னு நினைக்கணும், ஏதாச்சும் அது இது இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இந்த மாநாட்டில் அதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் மாற்று நம்ம
மாற்றுனா அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக போராடல, எதுவும் பண்ண கிடையாது. இவர் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கலைங்கிறதுனால இவர் ஆதரிக்கிறதோ எதிர்க்கிறதோ இவரை வந்து ஒரு குறை சொல்ல முடியாது.
அதற்காண்டி இந்த கவின் விவகாரத்துல விஜய் அவர்கள்
பேசலன்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு அவருக்கு ஒரு மறைமுகமான ஏதாவது ஒன்று இருக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இந்த முறை வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் புதிதாக வந்து இணைச்சிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் என்ன சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட தளபதி என்ன சொல்கிறாரோ அதை பொறுத்து தான் நம்மளோட கருத்து சொல்ல முடியும்.
உங்களோட களப்பணி எந்த மாதிரி இருக்கும் வர தேர்தலில்?
வேற மாதிரி இருக்கும்ண்ணே. என்ன இறங்கிட்டோம்ண்ணே, மக்கள்னு இறங்கிட்டாப்புல, அதனால இதாக இருக்கும்ண்ணே.
தமிழக வெற்றி கழகத்தில் உங்களுக்கு பிடிச்சது என்ன?
என்னது? விஜய் மனசுதான் எல்லாமே நல்லா பண்றாரு, எல்லாமே இறங்கி செய்கிறாரு, எங்கன்னா கரெக்டாக நடத்துறாரு. அதனால நாங்கள்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அண்ணா வராருண்ணே, மதுரைக்கு சிறப்புண்ணே.
இப்போ 2026 தேர்தல் எப்படி இருக்கும்?
தேர்தல் அதை பற்றி அவங்களுக்கு என்ன சொல்றது? அண்ணனை பற்றி கேட்டால் சொல்லலாம். தேர்தலில் ஒன்று யாரும் அவர்ண்ணே அது பேசிட்டே இருக்கிறான் அவரு.
விஜய் அவர்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் மண்ணன் அவரை பற்றி வாங்கிக்கிறது ஒன்றுமே இல்லைண்ணா, அவர் தானே.
இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் கூட ஃபோட்டோ எடுத்தேன். அது அவரை பார்க்கணும்னு கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்தேன். வர்ற அவசரத்தில் ஆல்பத்தை வச்சுட்டு வந்துட்டேன். அதான் இப்படி பண்ணிட்டு போனால் அண்ணனை பார்த்துருவேன்னு நம்பிக்கை இருக்குது, ஜெயிச்சிருவேன்.
இப்படி போனால் தான் அவர் பக்கத்தை நான் நிற்க முடியும். இல்லைன்னா அந்த கூட்டத்தை நான் பார்க்கவே முடியாது. ஒரு 16 வருஷம் கழித்து நான் இப்போ பார்க்குறேன்னா வேறு என்ன நிலமை? இப்படி தான் நான் வரணும்.
இப்போ கட்சியில ஆரம்பிச்சிருக்காங்க.
அதெல்லாம் வெற்றி தான். தலைவர் என்றைக்குமே எங்கள் அண்ணன் உச்சத்தில் போயிட்டார், நீ ஒன்றும் பண்ண முடியாது.
எங்களுக்கு பொறுத்தவரை தளபதியை பார்க்குன்றன்னு தான். விக்கிரவாண்டியும் சரி, இது சரி, தளபதிக்கோசரம் என்ன வேணால் பண்ணுவோம்.
இப்போ கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகள் ஆகுது. கட்சியோட கொள்கையெல்லாம் மக்கள் மத்தியில கொண்டு போனீங்களா? நீங்க எப்படி உள்வாங்கியிருக்கீங்க?
கிளை செயலாளராக என்னென்ன நடக்கணுமோ பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
இல்லை, எந்த மாதிரி கொள்கையை கொண்டு போறீங்க, மக்கள்கிட்ட கடத்துறீங்க?
மாற்ற வேணும்னு நினைக்கிறீங்கல்ல, உன் டேட்டா கேட்குறேன், மாற்ற வேணும்னு நினைக்கிறீங்கல்ல, இது வரைக்கும் ஆண்டவங்களை விட்டுருங்க. வேணும்னா நாங்கள் எங்களை கொண்டு வாங்க, கண்டிப்பான மாற்றம் கொண்டு வரோம்.
எந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு போறீங்க?
மக்களுக்கு தேவையான மாற்றங்கள்.
வா தளபதி.
அதான் மக்களுக்கு
என்னய்யா இதெல்லாம் எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க?
கொள்கைகள் இருக்கலாம். இந்த தலைவர்களை விஜய் அவர்கள் வந்து அறிவித்திருந்தாரு, அதை எப்படி மக்கள் மத்தியில கடத்திருக்கீங்க?
கொள்கையை நாங்கள் சொல்லுவோம்.
அது எப்படின்னு கேட்குறேன். இல்லை, 2 வருடம் ஆச்சு இரண்டாவது மாநில மாநாடு, அதை பற்றி தான் கேட்குறேன்.
அதாவது கொள்கை வந்து எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுத்துன்னு வந்து மக்கள் இதில் ரீச் பண்ணுவோம்.
இப்போ 5 தலைவர்கள் வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு தலைவர் எதற்காக?
காமராஜர் வந்து கல்விக்காண்டி, தந்தை பெரியார் வந்து நம்மளுடைய திராவிட கழகம்.
நீங்க திராவிட கழகம்.
நாங்கள் திராவிட கழகம், திராவிடம் தேசிய அதை அப்பாற்பட்டு நாங்கள் ரெண்டுமே இணைந்தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எல்லாமே சார்ந்தது தான். காமராஜர், அஞ்சலை அம்மாள்.
அஞ்சலை அம்மாள் எதற்காக?
அஞ்சலை அம்மா வந்து ஒரு போராட்டம், பெண்களுக்காண்டி ஒரு முன்னோடி வந்து ஒரு தலைவி. வேலுநாச்சி அதே முறையாக தான் ஒரு போர் காலகட்டத்தில் வந்து முன்னோடியாக இருந்த ஒரு பெண்மணி. அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காண்டி தன் சமூகம் வந்து அப்பாற்பட்டு காற்று வீசினாலும் இந்த
அம்பேத்கர் அவர்கள் வந்து நம்ம கொள்கை தலைவராக வந்து வச்சிருக்கோம். 5 தலைவர்களும் முக்கியமான தலைவர்களாக வச்சிருக்கோம். இந்த நீங்க கூட கட் அவுட்ல வந்து சட்ட புத்தகத்தை விஜய் அவர்கள் கையில கொடுக்குற மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா.
திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை குறித்து விஜய் அவர்களை வந்து எங்கேயுமே பதிவு செய்யல, இரங்கல் தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல, எதற்காக?
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. சஸ்பென்ஸ் வரும், வெயிட்டிங்.
பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது சாதியின் பேரால ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னா அவருக்கு ஆதரவாக இல்லை அவர் மேல ஒரு இரங்கலாக தெரிவிச்சிருக்காரு.
அதான் ஜாதி, ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் பேர்ல கொண்டு இருக்காங்க. ஜாதி பேர்ல கொண்டாங்களா வேற எதுனா நம்ம டெப்த்தாக தெரியாது அது, கரெக்டுங்களா? இப்போ அஜித்குமார் மரணம் வந்து லாக்அப் மரணம், அது நம்மளுக்கு தெரியும் லாக்அப் மரணம் அப்படின்ட்டு. ஸோ இதை நம்ம திருப்பி நம்ம ரொம்ப நோண்டக்கூடாது உள்ளே போயிட்டு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை நம்ம வந்து தப்பாக பேசிடக்கூடாது, எதுவும் இதாக பேசிடக்கூடாது. ஓகே, என்னதான் தமிழ்நாட்டில் இதில் ஒன்றா இருக்கும் பிறப்புக்கு எல்லாம் சொன்னாலும் ஒரு சில பேர் ஜாதி இதில் வந்து தனித்தனியாக இருக்காங்க. அது ஒன்று படுத்தா நம்ம தளபதி போராடிட்டு இருக்காரு, கண்டிப்பாக அதை ஒன்று படுத்துவார் வருங்காலத்தில், கரெக்டுங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ குறிப்பிட்ட ஜாதி இப்போ நம்ம தப்பாக பேசினா அது கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக இதை வந்து பாதிக்கும். ஸோ தளபதி வந்தோன்னே எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து இதுக்கப்புறம் ஆணவ படுகொலையிலும் ஜாதி படுகொலை எல்லாமே கம்மியாகும். அதுக்காக போராட்டம் தான் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எதற்காக இவ்வளோ கூட்டத்தில்?
ஆமாம், விஜய் பார்க்கணும்ல, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறோம்ல, அப்படியே பார்க்கணும்ல, அதனால.
இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சு இரண்டாவது மாநில மாநாடு, உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்குது?
ரொம்ப ஹாப்பி.
இதோட ஹாப்பி வேற எங்கேயுமே இருக்காது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்.
கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகள் ஆச்சு. 5 கொள்கை தலைவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு விஜய் அவர்கள். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. அந்த 5 கொள்கை தலைவர்கள் கட்சியோட கொள்கையெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரியாது.
வேற விஜய் வந்து எந்த மாதிரியான மாற்றம் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடே இந்த பெண்களை வந்து தப்பாக இது பண்ணுறாங்களா, அதுவே அதை வந்து அவர் வந்து ஒரு பொண்ணை வந்து தொடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து தொட்டோன்னே ஏதாவது இந்த போஸ்கோவாக இருக்கட்டும் இல்லை மற்றபடி வேறு ஏதாவது இருக்கட்டும், அதில் ஏதாவது ஒரு பொண்ணை தொடுறான்னா அவனுக்கு ஆயுள் தண்டனையோ இல்லை தூக்கு தண்டனையோ இந்த மாதிரி ஒரு சட்டங்களை கொண்டு வந்தாலே பெண்களுக்கு நிறையா அது நிறைய பாதுகாப்பு இருக்கும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
கொடி வரைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
அது நம்மள இங்கே எல்லாம் விஜய் ஃபேன்ஸ் வருவாங்க, தளபதி சார் அப்படி இங்கெல்லாம் வந்துட்டு.
நீங்கள் எங்க இருந்து வரீங்க?
கேரளாந்து.
கேரளால இருந்து வரீங்க. இல்ல திடீர்னு இப்படி ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு?
அது நம்ம சொன்னாலும் ஐபிஎல்ல போகும், டிஎன்பிஎல் மேட்ச் எல்லாம் இருந்தால் அந்த சைடெல்லாம் போயிட்டு இதே மாதிரி போடுவோம் எல்லாருக்கும்.
திருப்பதியில இந்த ராமம் போட்டு விடுவாங்க அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த மாதிரி. இல்லை இது பிஸ்னஸ்ன்னு இல்லை, ஒரு கிரேஸ் அப்படி ஃபேன்ஸ் எல்லாம் வரும், கிரேஸில் போடுவார்.
எந்த மாதிரி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம 76ல் நம்ம எம்ஜிஆர் பண்ண மாதிரி, ஸோ அந்த மாதிரி ஒரு மாற்றம் இது கண்டிப்பாக 2026 இருக்கும். இது முதலமைச்சர் விஜய் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. கண்டிப்பாக தளபதி முதலமைச்சராகிறது உறுதி. தளபதி தளபதி.
அறிவிச்சிருந்தாங்க.
ஆமாங்க.
கொள்கைகளை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போயிட்டீங்களா? எப்படி செயல்படுத்துறீங்க?
இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாநாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க வைக்கிறதா எங்க தளபதி. 100ல ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க, 1000ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா லட்சத்துலையும் கோடியிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வார்த்தை இல்லை, அது திருவார்த்தை சொல்றது. திருவாசகம் அப்படின்னா தளபதி தான். தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, தளபதி வாழ்க. கொள்கை தலைவர்லாம் கிடையாதுங்க. தவெக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே தலைவர், ஒரே கொள்கை, தளபதி மட்டும்தான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல திமுக அண்ணா திமுகவோட அண்ணாதுரையோட போட்டோவும் எம்ஜிஆரோட போட்டோ வச்சிருக்காங்களா? அதுல புகைப்படத்துல மேலே வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ்ல. அது சரியா இருக்குதா? அவங்களுடைய புகைப்படத்தை நம்ம பயன்படுத்துறது சரியா இருக்குதா?
கண்டிப்பா.
அவங்க நம்மளோட முன்னோர்களா?
ஆமா, நம்மளுக்கு முன்னாடி வழிபட்டாங்க.
அப்ப திமுகவோட மாற்றாதான் நம்ம வந்திருக்கோம். அப்படி இல்ல,
நம்ம கேள்வி கேக்குறோம். நம்ம வீட்டுல தப்புன்னு நம்ம கேள்வி கேக்குறது இல்லையா? அததான் இப்ப தளபதி கேக்குறாரு.
இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு. நம்ம கட்சிக்கு வரோம்னா ஏதோ நாங்க பிடிச்சு போய் தான் நம்ம வந்திருப்போம். தவெக கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கு?
என்ன கொள்கைனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதான் அடிப்படை கொள்கை.
இல்ல அதை தாண்டி வேற என்ன கொள்கை இருக்கு?
அதை தாண்டினா அது என்ன கொள்கைனா என்ன சொன்னாங்க?
இல்ல இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போ பெரியாரோட கொள்கை எடுத்திருக்கீங்க, அம்பேத்கரோட கொள்கை எடுத்திருக்கீங்க, காமராஜர் கொள்கை எடுத்திருக்கீங்க, வேலுநாச்சியார் கொள்கை எடுத்திருக்கீங்க, அஞ்சலி அம்மா கொள்கை எடுத்திருக்கீங்க. இல்ல அவங்களோட கொள்கையை வச்சு சொல்லுங்க.
அவங்களோட கொள்கைனா தளபதி ஒரே கொள்கை தான் கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், அவ்வளவுதான்.
ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் வந்து முன்னுதாரணமாக காட்டுறீங்க. 67, 77 மாதிரி 26 முன்னுதாரணமாக காட்டுறீங்க. 67 வந்து என்ன நடந்துச்சு, 77 என்ன நடந்துச்சு?
அதை பற்றி நமக்கு இது வரைக்கும் தெரில.
இல்லை, வரலாறு திரும்புகிறது சொல்லி என்ட்ரன்ஸ்லேயே போஸ்டர்லாம் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஓகே.
எங்கள் தளபதி என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் நாங்கள் இது வரைக்கும் போயிட்டுருக்குறோம்.
தளபதி தான் படிங்க, கொள்கையெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு.
படிக்கிறோம்.
இப்போ நீங்கள் 1.5 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் அது என்னென்ன கொள்கையெல்லாம் தெரிஞ்சிருக்கீங்க?
நாங்கள் படிக்கிறது அம்பேத்கர், பெரியார் அந்த.
சரி, அம்பேத்கரோட கொள்கையில ஒரு 2 சொல்லுங்க.
அம்பேத்கர் கொள்கையில்.
சரி, பெரியாரோட கொள்கையில 2 சொல்லுங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இப்போ நமக்கு 5 கொள்கை தலைவர் இருக்காங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து அண்ணாதுரை அவர்களை போட்டோவும் எம்ஜிஆர் அவர்கள் போட்டோவும் வச்சிருக்கீங்க. எதனால அவங்களோட 2 பேர் போட்டோ வச்சிருக்காங்க?
அண்ணாதுரை அதை ஏற்கனவே சொல்லிட்டாரு அவர்.
இல்லை, நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்னு தோணுது.
அப்படி இல்லைங்க, அவர் சொன்னதுக்கப்புறம் திரும்ப எதுக்கு
என்ன சொன்னாரு விஜய் அவர்கள்? என்ன சொன்னாங்க?
அவர் சொல்லிட்டாரு, அவ்வளோதாங்க.
இல்லை, நம்ம கட்சி கொள்கைகள் கேட்குறீங்க, ரைட்டு. மற்ற கட்சிக்கு என்ன கொள்கைகள்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, எல்லா கட்சியுமே கொள்கை. நீங்கள் எந்த கட்சி கொள்கைன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன் தாராளமாக.
Dmk என்ன கொள்கை?
டிஎம்கேயோட கொள்கை என்னன்னா, அவங்க வந்து சாதி ஒழிப்பு, சமத்துவம், சமூக நீதி, பெண் விடுதலை, இதெல்லாமே பெரியாரோட கொள்கை, அண்ணாவோட கொள்கை. பெரியாரோட கொள்கையை தான் அண்ணா ஏற்றாரு, அண்ணாவோட கொள்கையை தான் அப்படியே திமுக பின்பற்றிட்டு இருக்கு. இப்போ நம்ம கட்சியில் 5 கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க. அம்பேத்கர், பெரியார், காமராஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார், அஞ்சலி அம்மாள். இந்த 5 பேர்ட்டு நீங்க என்னென்ன கொள்கையெல்லாம் எடுத்திருக்கீங்க?
தலைவரே சொல்லியிருப்பாங்க எல்லாருமே.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து வெறும் ரசிகர் கூட்டம் தான் வச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஓட்டா மாறாது.
மனசார சொல்லுங்க, ரசிகர் கூட்டமான ரசிகர் கூட்டம் வருவாங்களா? இவ்வளவு செலவு பண்ணி வருவாங்களா? சரிங்களா, இவ்வளவு செலவு பண்ணி வருவாங்களா?
கேட்டா அவங்களுக்கு தெரிய மாட்டாங்க.
எதுக்குண்ணே கொள்கை? தளபதி நல்லா செய்ய போறாங்க, எதுக்கு கொள்கை?
தளபதியை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். தளபதியை பார்த்தா போதும், அதுக்காண்டி அவ்வளோ தூரம் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம், தளபதிக்கு தான் ஓட்டு.
ஓட்டு போட முடியுங்களா?
நாங்கள் எல்லாம் தளபதிக்காண்டி வந்திருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில் வந்து வேலுநாச்சியார், அஞ்சலி அம்மா 2 கொள்கை தலைவர் வச்சிருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து பிடிச்ச கொள்கைகள் ஏதாச்சும் 1 2 தெரியுமா? சொல்ல முடியுமா?
தெரியும்.
தெரியல. சரி, ஓகே. இந்த என்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரையோட புகைப்படமும் எம்ஜிஆரோட புகைப்படம் வச்சிருக்காங்க. வரலாறு திரும்புகிறது அப்படின்ட்டு. என்ன வரலாறு திரும்ப போகுது, எப்போ திரும்ப போகுது?
வரலாறு திரும்ப தான் இல்லைன்னா எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தளபதி ஜெயிச்சா போதும்.
இப்போ 67லயும் 77லயும் 3 தரமா காட்டுறாங்க. 67ல யார் ஜெயிச்சா, 77ல யார் ஜெயிச்சா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு 2026ல தளபதி ஜெயிச்சே ஆகணும்.
இப்போ நீங்க வந்து ரெட்டலையில இருந்தீங்க, அதிமுக இருந்தீங்க. எதுக்காக மாற்றம் நீங்க?
எனக்கு தலைவர் ஒன்று மாற்றம் கிடைக்கும், கிடைக்காது.
இப்போ தவெகவில் இணைஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது?
எவ்வளோ
தவெக கட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
30 வருஷம்.
சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு, மேல மேல.
சக்தியத்தான் கௌதம் லவ் பண்றான்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2026ல வரலாறு திரும்புவது சொல்லி பேனர் வச்சிருக்கீங்க.
ஆமா.
எம்ஜிஆரோட புகைப்படமும் அண்ணாதுரையோட புகைப்படமும் பயன்படுத்துறீங்க. அது ரெண்டுமே ரெண்டு கட்சி தலைவரோட புகைப்படங்கள். அந்த கட்சியோட கொள்கை தலைவராக இருக்காங்க. அவங்களோட புகைப்படத்தை நீங்க எதுக்காக பயன்படுத்துறீங்க?
பேசுங்களேன் நீங்க.
என்கிட்ட கேளுங்கண்ணா.
அண்ணா அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஒரு தனிப்பட்ட மனிதராக இளைஞர்களை பின்னாடி வச்சுட்டு முதல்வராக ஜெயிச்சிருக்காங்க, எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியோட ஆதரவு இல்லாமல்.
ம்
அதே மாதிரி தான் எங்களுடைய தலைவரும் இளைஞர்களோட சப்போர்ட்டோட 2026 வெற்றி பெறுவார்.
ம் ஓகே. ம்
ஸோ வருங்கால முதல்வரை வரவேற்கிறதுக்காக நாங்கள் மதுரை வரைக்கும் வந்திருக்கோம்.
ஓகே. இப்போ 67 வந்து அந்த அண்ணாதுரை அவர்கள் வெற்றி பெற்றாங்க சொன்னீங்க. ஆனால் அந்த 67 தானே எம்ஜிஆர் உங்கள் கொள்கை தலைவர் தோற்று போனார். ஸோ அதை நீங்கள் முன்னுதாரணமாக காட்டும்போது நீங்களே உங்கள் கொள்கை தலைவரை அவமதிக்கிற மாதிரி இருக்காதுங்களா?
நீங்கள் இது சொல்கிறதே அர்த்தம் இல்லாதது.
இல்லை, இப்போ காமராஜர் வந்து 67 தான் தோற்று போனாங்க.
கொள்கை தலைவர்ன்றது வேற.
அந்த முறை தான் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ நீங்களே உங்கள் கொள்கை தலைவர் தோற்று போனதை வந்து அடையாளமாக காட்டும்போது அது
கிடையாது கிடையாது, அந்த மாதிரியானது கிடையாது. கொள்கைன்றது வேற. ஒரு தலைவரை வந்து அவரை முன்னோடியாக எடுத்துக்கிறதுன்றது வந்து ரெண்டுமே வேறு வேறானது, சரிங்களா?
இப்போ அண்ணாதுரையும் நீங்கள் எம்ஜிஆரையும் வச்சது வந்து திமுக அதிமுக ஓட்டை பறிக்கிறதுக்காக நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க அவங்க.
அப்படி கிடையாதுங்களே.
ஓகே.
ஏன்னா அப்படி பார்க்கணும் அப்படின்னா மொத்தமாக சின்னத்தையே இல்லையா நம்ம தூக்கணும்.
ம்
இப்போது இந்நாள் வரைக்குமே உதயசூரியன் இல்லாமல் திமுக ஜெயிக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ரெட்டையில இல்லாமல் அதிமுக ஜெயிக்குமான்னு கேட்டால் அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ சின்னத்தை தூக்கணும்னா நாங்களும் முயற்சி செய்வோம்.
ஓகே.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.